மாட்டி விடக்கூடாது. வெறும் டான்ஸ் தெரிஞ்சா மட்டும் கொரியோகிராஃபர் ஆயிட முடியாது. கொரியோகிராஃபர் ஆன நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. அடிக்க மாட்டேன்னு வேற சொல்லிட்டாரா, அதனால கொஞ்சம் மன வருத்தம். ஸோ ஒரு choreographer is equal to 24 craft. So அவர்கிட்ட வந்து எந்த ஈகோவும் கிடையாது. 24 கிராஃப்ட் நேயர்களுக்கு வணக்கம். 24 கிராஃப்டையும் இணைச்ச இந்த சேனல் ஓனர் எங்க சந்துரு சாருக்கு ஒரு பெரிய வணக்கம். சொல்லுங்க சார்.
மாஸ்டர், PS Seethalakshmi உங்கள் அம்மா கேள்விப்பட்டிருக்கோம், அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
கண்டிப்பா sir, I'm very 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 proud to be PS Seethalakshmi அம்மாவோட பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அம்மா வந்து பெரிய ஒரு சரித்திரம் படைத்தவங்க. எம்ஜிஆர் ஐயா, சிவாஜி ஐயா எல்லாரும் கூடயும் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு எம்ஜிஆர் சிவாஜி ஐயாவோட நாடக மன்றத்துல இருந்து நடிச்சு அப்புறம் ஒரு 300-400 படங்கள்ல ஆக்ட் பண்ண ஒரு பெரிய ஆக்டர்ஸ். கலைமாமணி, கலைசெல்வம் பட்டெல்லாம் பெற்றிருக்காங்க. ஜெயலலிதா ஐயா அம்மா கையால, கலைஞர் ஐயா கையால, எல்லார் கையாலையும் விருது பெற்றவங்க. ஸோ அவங்களோட மகன் சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு சார்.
மாஸ்டர், இப்போ அம்மா வந்து ஷூட்டிங்கில் வந்து சிவாஜி சாரையே அடிச்சிருக்காங்க, அது எப்படி மேடம் அது?
ஓகே, ஆமா சார். ஆக்சுவலி வந்துட்டு அன்னமிட்ட கைன்ற படத்துல வந்துட்டு ஐயாவை அடிக்கிற மாதிரி ஒரு சீனு. அப்போ வந்துட்டு ஐயாவை அவங்க அடிக்கிறது ரொம்ப பயந்து 2-3 வாட்டி ரொம்ப இதுவா சின்னதா பண்ணிருக்காங்க போல இருக்கு. சிவாஜி ஐயா சொல்லிட்டாராம், நீங்க ஸ்ட்ராங்கா நடிச்சா மட்டும்தான் இந்த டேக் ஓகே ஆகும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்துட்டு உண்மையிலேயே பலார்னு அரைஞ்சு அப்போ அந்த டேக் ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சிவாஜி ஐயா சொன்னாரா, அம்மா ஏதோ அடிக்க சொன்னதுக்காக இப்படி அடிச்சுட்டியம்மா சீதாலட்சுமி அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க.
மாஸ்டர், உங்களுடைய முதல் பட அனுபவம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
சார், ஃபர்ஸ்ட் படம் என்னோடது வந்துட்டு முகமூடின்ற படம். மிஷ்கின் சார் தான் எனக்கு வந்து இன்ட்ரோ கொடுத்தாரு. அதனால நான் எப்பவுமே எல்லா இன்ட்ரோலையும் வந்துட்டுமே வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு சாருக்கு நான் thanks சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன். ஏன்னா நாங்க வந்துட்டு best busy dancer and dance master, dance அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம் அது. ஆள் தொட்டி இந்த ஊரிலெல்லாம் ஆடிட்டு இருந்த டைம். அப்போ மிஷ்கின் சார் பார்த்துட்டு you are something யூனிக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லியிருந்தாரு, கண்டிப்பா நான் டைரக்ஷன் பண்ணேன்னா உங்களை நான் மாஸ்டரா கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அப்படி எனக்கு கொடுத்த வாய்ப்பு தான் முகமூடி படத்தோட வாய்ப்பு. முகமூடி படத்துல எனக்கு ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்தாரு மிஷ்கின் சார் கிட்ட தான் நான் முதல் முதல்ல மாஸ்டரா எப்படி ஒர்க் பண்ணுன்றதை அவர்கிட்ட தான் கத்துக்கிட்டேன்.
மாஸ்டர், இப்போ நிறையா படங்களில் நீங்கள் டான்சர்ஸ் ஆடிருக்கீங்க. அந்த படங்களில் வந்து நல்ல அனுபவங்கள், கெட்ட அனுபவங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது நிகழ்வுகள் அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
எஸ் சார், ஆக்சுவலி வந்துட்டு சின்ன வயசுல டான்ஸ்க்கு வந்துட்டதுனால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கோம்.
பட் அதெல்லாம் எங்களுக்கு அப்போ அதுக்கு அந்த அந்த ஏஜ்ல அதெல்லாம் எங்களுக்கு கஷ்டமா தெரியல. லைக் அப்போ வந்துட்டு என்ன ஜாலியாக இருந்துச்சுன்னா, ஸ்கூலுக்கு போற வயசுல எங்களை வந்துட்டு ஷூட்டிங் ஓட்டிட்டு வந்துட்டு ஊர் ஊரா கூட்டிட்டு போறது, நிறைய ஃப்ளைட் ஜேர்னி, நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ். ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரமா வந்துட்டு பெருமையா இருக்கும், பயங்கர ஜாலியா இருக்கும் வெளியே சொல்லிக்கிறதுக்கு. நான் சுவிட்சர்லாந்து போனேன், நான் அங்க போனேன், எங்க போனேன்னு சொல்றதுக்கு. ஆனா சுவிட்சர்லாந்து போனா ஸ்னோக்குள்ள வச்சு ஃபுல்லா கால் ஸ்னோல எல்லாம் பதிகிற அளவுக்கு, ஸ்பைனல் கார்டே ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கு பயங்கர கோல்ட்ல ஒர்க் பண்ணுவோம். ஸோ எங்க எந்த கிளைமேட் இருக்கோ அதுதானே நமக்கு தேவை. லைக் டெசர்ட்டுக்கு போனா பயங்கர வெயில் இருக்கிற டைம்ல தான் அவங்க கூட்டிட்டு போய் டெசர்ட்ல வந்துட்டு ஒர்க் பண்ணுவாங்க. ரொம்ப ஸ்னோ இருக்கிற டைம்ல தான் ஃபாரின் கண்ட்ரிஸ் கூட்டிட்டு போய் இதுல கிளைமேட்ல, ஸ்னோ கிளைமேட்ல ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டோட டஃப்னஸ் ரொம்ப ரொம்ப இருந்துச்சு. பட் அப்போ அதெல்லாம் வந்து ஜாலியா எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் இப்போ யோசிச்சு பார்த்தா அப்பா ஃபுல்லா கஷ்டப்பட்டு வந்திருக்கோமா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. பட் அப்ப எனக்கு தெரியல. ஸோ ஜாலியா அப்படியே டிராவல் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம்.
மாஸ்டர், இப்போ நீங்கள் நிறையா மாஸ்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அது நீங்கள் ஒர்க் பண்ணதுலேயே நல்ல மாஸ்டர் அந்த மாதிரி உங்களுக்கு?
சார், இப்படிலாம் என்ன மாட்டி விடக்கூடாது. அது எப்படி எந்த மாஸ்டர் கூட நான் வந்துட்டு ஒர்க் பண்ணதுலேயே சொல்லுவேன், all my legends dance directors, நான் ஒர்க் பண்ணவங்க எல்லாமே என்னோட குருக்கள். யார் யார்கிட்ட இருந்து என்னென்ன கத்துக்கிட்டேன்னு வேணா சொல்றேன். ஸோ நான் எல்லா மாஸ்டர்ஸ் கிட்டே ஒர்க் பண்ணியிருக்கேன். Sampath Raju master, Balaji master, Deena master, Brinda அக்கா, தாரா மாஸ்டர், சின்னி பிரகாஷ் மாஸ்டர், தருண்ஜி அண்ட் எல்லா லீடிங் மாஸ்டர்ஸ் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் நோபல் மாஸ்டர். ஸோ யார் யார்கிட்ட இருந்து என்னென்ன கத்துக்கிட்டேன்னு வேணா சொல்லலாம். நான் வந்துட்டு ரொம்ப சின்சியர் அசிஸ்டன்ட், வெரி சின்சியர். எல்லாருமே வந்துட்டு என்ன ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுல ஸ்பெஷலி வந்துட்டு தருண்ஜி, எங்க தருண் மாஸ்டர். எங்க தருண் மாஸ்டர் கிட்ட இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, செல்ஃப் ரெஸ்பெக்ட். நம்மளுக்கு நம்ம எப்படி மரியாதை கொடுத்துக்கணும், நம்மள நம்ம வந்து உயர்வா நினைச்சா மட்டும்தான் அடுத்தவங்களும் நம்மள அதே ஸ்டேட்டஸ்ல நினைப்பாங்கன்றது. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட அசிஸ்டன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு மரியாதை இருக்கணும். லைக் not like others மாதிரி இல்லாம அவரோட அசிஸ்டன்ட்டுக்கு அவர் வந்துட்டு பயங்கர மரியாதை கொடுப்பாரு. அதே மாதிரி யூனிட்ல எல்லாருமே அவங்க அசிஸ்டன்ட்டுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாரு. ஸோ அதனால வந்து நம்மளோட பாடி லாங்குவேஜ், நம்மளோட காஸ்டியூம், நம்ம way of talking style, English. ஏன்னா நான் நிறைய பாம்பேல ஒர்க் பண்ணேன் தருண்ஜி கூட. ஸோ மாஸ்டர்ஜி கூட ஒர்க் பண்ணும்போது நிறைய நிறைய வந்துட்டு பாம்பேல ஒர்க் பண்ணதுனால ஹிந்தி தெரியாது. ஸோ ஹார்ட்லி நம்ம வந்து இங்கிலீஷ்ல தான் அதை ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். நீ இப்படிதான் நிக்கணும், இப்படிதான் நடக்கணும், ஸோ உன்னை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு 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 மரியாதை வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த எங்க தருண் மாஸ்டர் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். அண்ட் டான்ஸ் சொல்ல போனா specially I like to thanks my Sampathraju master. So Sampathraju master கிட்ட தான் நான் டான்ஸ் கத்துட்டேன். ஏன்னா நான் உடுப்பி லட்சுமிநாராயண மாஸ்டரோட பரதநாட்டிய ஸ்டூடெண்ட்.
ஸோ உடுப்பி லட்சுமண மாஸ்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா, Prabhu master, Raju master, Prasad master 3 பேருக்கும் ஒரே ஸ்டேஜ்ல அரங்கேற்றம் பண்ணவர் தான் உடுப்பி லட்சுமண மாஸ்டர். ஸோ அவர் ஒரு ஸ்டூடெண்ட். ஸோ நான் வந்து ஃபீல்டுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது typical classical dancer. So typical classical டான்சராக இருக்கும்போது என்ன அப்படின்னா, எந்த வெஸ்டர்ன் மூமெண்ட் சொன்னாலும் அது அழகாக நான் கிளாசிக்கல் ஆடி காமிப்பேன். வெஸ்டர்ன்ன்றது சுட்டு போட்டால் கூட உடம்புல வராது. ஸோ அந்த டைம்ல வந்து சம்பத் ராஜுனா வந்துட்டு பிரபு மாஸ்டருக்கும் சம்பத் ராஜுனாக்கும் காம்படிஷன் நடக்கிற அளவுக்கு பிரபு மாஸ்டருக்கு போட்டியா இருக்கிற சம்பத் ராஜுனா அவ்வளோ ஃபாஸ்டான மூமெண்ட்ஸ் தான் கம்போஸ் பண்ணுவாரு. ஸோ அந்த டைம்ல நான்லாம் அந்த மூமெண்ட்டை பார்த்து மிரண்டுருவேன். அண்ணா அப்படின்னா அப்படி இவ்வளோ கூட முகம் சொல்லிக்காம வாடா கண்ணா பண்ணிடலாம் நீ ஆடிடுவ அப்படின்னு சொல்லி என் கையை பிடிச்சி ஒரு குழந்தைக்கு டீச் பண்ற மாதிரி ஒரு மூமெண்ட்ல டீச் பண்ணி அரௌண்ட் ஒரு 4-5 சாங்ல நான் வந்துட்டு ஓரளவுக்கு வெஸ்டர்ன் கத்துக்கிட்டு வெஸ்டர்னுக்கு கன்வெர்ட் ஆகிற அளவுக்கு அவர் வந்துட்டு என்னை அவ்வளோ கம்ஃபர்டபுளா பார்த்துட்டு கம்ஃபர்டபுளா சொல்லி கொடுத்துருக்காரு. இன்கேஸ் அவர் என்ன மிரட்டி இருந்தாலோ திட்டி இருந்தாலோ நான் பயந்து ஃபீல்டு விட்டு போயிருப்பேன். <laughs> ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம அழகா ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. ஸோ I was like Sampath ராஜுனாக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ ராஜுனா கிட்ட வந்து டான்ஸ், தமிழ் மாஸ்டர் கிட்ட வந்துட்டு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அண்ட் பிருந்தாக்கா. I like பிருந்தாக்கா வெரி மச் because ஏன் அப்படின்னா அவங்க கொடுக்குற அந்த கான்ஃபிடென்ட் லெவல் யாராலையும் கொடுக்கவே முடியாது. பிருந்தாக்காவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஆக்சுவலாக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சூப்பர் டான்ஸாக இருந்துட்டு இருக்கோம், டாப் டான்சஸாக இருந்துட்டு இருக்கோம், ஃபர்ஸ்ட் லைன் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்றப்ப திடீர்னு எனக்கு கல்யாணம் ஆச்சு, கன்சீவ் ஆன டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ ஆஃப்டர் டெலிவரி திருப்பி நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ள வரும்போது பயங்கர ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நம்மளே நம்மள ரொம்ப ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் இந்த சினிமாவை பார்க்கும்போது நம்ம நிறைய மாறி இருப்போம், அதனால எல்லாரும் நம்மள வேற மாதிரி பாக்குறாங்கன்னு நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் டைம் பிருந்தாக்கா சாங் தான் வரேன் ஆஃப்டர் டெலிவரி. ஸோ அப்போ வந்துட்டு அக்கா என்னை பார்த்தோன்னே பயங்கரம் அதே எனர்ஜியோட ஹாய் ராதிகா வந்துட்டா செம்ம டான்ஸ் அப்படி இப்படின்னாங்களா. எனக்கு வந்து எனர்ஜியே இல்லை, ஏன்னா நான் வந்து பயங்கர ஆஃப்ல இருக்கேன். ஸோ ஆமாக்கா வந்துட்டேன்க்கா அப்படின்னு சொல்லி, because physically நம்ம வேற மாதிரி மாறி இருப்போம், ஒரு 3 வருஷமா ஆடாம இருக்கோன்றப்ப நமக்கு நம்ம மேல கான்ஃபிடென்ட்டே இருக்காது. ஸோ ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் லாஸ்ட் ரோல நின்னுக்கிட்டேன். என்னை யாரும் லாஸ்ட் ரோல வைக்க சொல்ல, நானே போய் நின்னுட்டேன். ஆமாங்க நம்ம எல்லாம் லாஸ்ட் ரோ தான் அப்படின்ட்டு. அப்புறம் ரிஹர்சல் ஒரு மூமெண்ட் சொன்னாங்க. அது ஆடும்போது வா Radhika same energy come forward அப்படின்னாங்க. ஆஹா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் ஆடும்போது ரிஹர்சல் எல்லாம் பயங்கர கான்ஃபிடென்ட்டா ஆடிட்டேன். அந்த லெவல்ல எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லெவல் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்பாட்டுக்கு வந்து காஸ்டியூம்லாம் போட்டோம்னா திருப்பி நம்ம பிசிக்கலி கொஞ்சம் மாறி இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு நிக்க ஆரம்பிச்சேன். அப்ப பிருந்தாக்கா கூப்பிட்டு ஃபோர் கிரவுண்ட்ல என்னை நிக்க வைக்கிறாங்க. நானே போய் அக்கா கிட்ட காதுல சொல்றேன், அக்கா வேண்டாக்கா இப்பெல்லாம் நான் ஃபோர் கிரவுண்ட்ல எல்லாம் நின்னாங்க. ஏய் கமான் எனக்கு தெரியும் உன்னை பத்தி, come on you can dance அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் கிரவுண்ட்ல நிக்க வச்சு ஆட வைக்கிறாங்க. அப்புறம் அந்த ஷார்ட்டை பார்த்தா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. ஸோ அவ யாரு எப்படி இருந்தாலும் ஒரு கொரியோகிராஃபரால அழகா காமிக்க முடியும்ன்றது வந்துட்டு ஜஸ்ட் அந்த அந்த பிருந்தாக்கா அந்த ஆஃப்டர் the break எனக்கு கொடுத்த ஒரு confident level, I come back, <laughs> திருப்பி நான் வந்துட்டேன் வெளியே. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி டான்ஸ் பயங்கர பிஸியாக ஆரம்பிச்சேன். ஸோ அந்த மாதிரி confident level and very sincere பிருந்தாக்கா. எல்லாரும் ஸ்பாட்டுக்கு 7 மணி கால் ஷீட்னா எங்க பிருந்தாக்கா வந்துட்டு கம்பல்சரி 6 மணிக்கு போய் உட்காந்து அந்த வெறும் செட்டை உட்காந்து முறைச்சு முறைச்சு பார்ப்பா. எங்களுக்கும் புரியாது பிருந்தாக்கா என்னக்கா, ஏன்னா அவங்க 6 மணிக்கு வராங்கன்னா நாங்க 5:45 ஸ்பாட்ல இருக்கணும். ஸோ யூனிட்டே வந்திருக்காது, நாங்க மட்டும் சைலண்டா போய் உட்காந்துட்டு இருப்போம். ஸோ அப்புறம் அவங்க என்ன ஏன் இப்படி மறைச்சு மறைச்சு இந்த வெறும் செட்டை பாக்குறாங்கன்றது புரியாது. அதுக்கப்புறம் அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் தெரியும் அந்த வெறும் செட்டை அவங்க எப்படியெல்லாம் <laughs> யூஸ் பண்ணாங்க அப்படின்றது. ஸோ எந்த பெண்டில் கேமரா வைக்கலாம், எந்த ஸ்டீக் ஸ்லைட்ஸ் கிடைக்குது அங்க கேமரா வைக்கலாம்னு பிருந்தாக்கா வெறும் செட்டை உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ அவங்க கிட்ட வந்து நிறைய டெக்னிக்கலா கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க, அது எங்க சுஜித்ரா மாஸ்டர் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். அவனுவன் சாங் பண்ணும்போது லைக் சுஜித்ரா மாஸ்டர் நாங்க வந்துட்டு டான்ஸரா போயிருக்கோம். நான் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரியில போயிருக்கோம். ஸோ பிருந்தா சுஜித்ராக்கா வந்துட்டு எப்படி அப்படின்னா பாலானா வந்துட்டு 10 ஆப்ஷன் கேட்டா அவங்க வந்து 100 ஆப்ஷன் போட்டு காமிப்பாங்க. ஸோ அந்த கிரவுண்டை சுத்தி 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 அவர் ஓகேன்னு அவர் சிரிச்ச முகத்தோட ஓகே சொல்ற வரைக்கும் ஒரு டேரக்டரை எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும் அப்படின்றத நான் சுஜித்ரா மாஸ்டர் கிட்ட கத்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு டேரக்டர் தான் இந்த மூவியோட கேப்டன். ஸோ ஆஸ் அ கோரியோகிராஃபரா நம்ம வந்து டேரக்டருக்குள்ளதான் இருக்கணுமே தவிர நம்ம தனிப்பட்டு என்னோட இஷ்டத்துக்கு நான் செய்யக்கூடாது. அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை நான் கொடுக்குற வரைக்கும் நான் வந்துட்டு திருப்திப்படுத்தணும் அப்படின்றத வந்துட்டு நான் சுஜித்ரா மாஸ்டர்கிட்ட கத்துக்கிட்டேன். Because அவனிவன்ல அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணோம். அவனிவன் எனக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்தாலுமே கூட அதுல நாங்கள் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணோம். கிரெடிட்ஸ் ஃபுல்லாக சுஜித்ரா மாஸ்டருக்கு தான் போவோம்.
மாஸ்டர், உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இளையராஜா சார்கிட்ட இருக்கான்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா, என் ஹஸ்பண்டோட பேர் வந்து ஆர் பழனியப்பன். அவர் வந்து இளையராஜா சார் கிட்ட வந்துட்டு குழந்தையில இருந்தே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஆஸ் வயலினிஸ்டா. அது இல்லாம அவருக்கு ஒரு 3 பிரான்ச்சஸ் ஆஃப் மியூசிக் கிளாஸஸும் ரன் ஆயிட்டு இருக்கு. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா லைக் எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, நான் ஒர்க் பண்ற ஆல்மோஸ்ட் சாங்ஸ்ல வந்துட்டு அவரோட வயலின் பிளே ஆயிருக்கும். ஸோ அவர் வாசிக்க நான் ஆட இப்படி எங்க வாழ்க்கை அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கு அந்த பயணம். So such a nice person. அந்த ஏழு ஏழு ஜென்மத்திலயும் எனக்கு இப்படி ஒரு வீட்டுக்காரர் தான் கிடைக்கணும் அப்படின்லாம் வேண்டிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பா நான் வேண்டிக்கலாம். அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். எந்த விதையிலுமே வந்துட்டு டிஸ்டர்ப் பண்றதோ ஈகோ பாக்குறதோ எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரீடம் கொடுப்பாரு. அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நம்பிக்கை.
And my back bone, எதுவாக இருந்தாலுமே என் கூட நிற்பாரு. எந்த இடத்துலையுமே தோல்வியோ வெற்றியோ அதை வந்துட்டு எந்த முகம் சுளிப்பும் இல்லாமல் முழுமையாக ஏற்றுப்பாரு. ஸோ என்னோட இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு எங்கள் அம்மா பிஎஸ்சி லட்சுமி அம்மா எவ்வளோ பெரிய பலமோ அதுக்கு ஈக்குவலாக என் ஹஸ்பண்டும் எனக்கு ஒரு பெரிய பலம். ஸோ என்றைக்குமே அவங்க ரெண்டு பேருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
சார், ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகிறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் மாஸ்டர்?
சார், கோரியோகிராஃப் ஆகிறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் முக்கியமாக இருக்கணுன்றது வந்துட்டு நீங்கள் தெளிவாக பேராக வச்சுருக்கீங்க. ஸோ 24 கிராஃப்ட், 24 கிராஃப்டோட குவாலிஃபிகேஷனும் ஒரு கோரியோகிராஃபருக்கு இருக்கணும் சார். எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தெரிஞ்சிருக்கணும். லைக் வெறும் டான்ஸ் தெரிஞ்சால் மட்டும் கொரியோகிராஃபர் ஆகிட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி வெறும் டான்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு கொரியோகிராஃபர் ஆன நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. Because ஏன் அப்படின்னா அவங்களோட டான்ஸை வந்து வெளியே காமிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஸ்கிரிப்ட்ல டான்ஸே இருக்காது, அந்த ஹீரோவுக்கு டான்ஸே வராது. ஆனால் பயங்கரமா போட்டு அந்த ஹீரோவுக்கு ரிஹர்சல் பண்ணி பயங்கரமா ஒரு மூமெண்ட் ஆட வச்சு அதை வந்துட்டு காமிச்சிருப்பாங்க. அந்த ஸ்கிரிப்ட்ல வந்துட்டு அந்த சாங் வந்து ஒட்டவே ஒட்டாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய கொரியோகிராஃபர்ஸ் ஃபெயிலியர் ஆகுறாங்க. ஸோ ஒரு டான்ஸ் டைரக்டர் அப்படின்னாலே டைரக்டர் தான். ஸோ டைரக்டருக்கு உள்ளிருந்து அந்த ஸ்கிரிப்ட் என்ன தேவைப்படுதோ அதை நம்ம வந்து வெளியே எடுத்துட்டு வரணும். அந்த ஸ்கிரிப்ட்ல ஹீரோ யாரா இருக்காரோ அந்த ஹீரோக்கு என்ன வருமோ, அந்த ஹீரோ எவ்வளோ ஆடணுமோ அவ்வளோதான் வந்துட்டு நம்ம வந்துட்டு பண்ண வைக்கணும். எனக்கு டான்ஸ் வரும்ன்றதுக்காக நான் வந்துட்டு திணிச்சு கிணிச்சு அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது. கஷ்டப்படுத்துறதுன்றதை விட அது அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள உட்காராது. லைக் சி ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா டப்புன்னு கண்ணை மூடுவாங்க, டப்புன்னு போய் ஃபாரின்ல நின்று ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான கதைத்தளங்கள் இப்போ மாறிடுச்சு. ஒரு சாங்னா 3 ஃபாரின் சாங் இருக்கணும், ஒரு குத்து சாங் இருக்கணும், ஒரு பயங்கரமான ஒரு பேத்தா சாங் ஒரு படத்துல இருக்கணும்ன்ற ஒரு கான்செப்ட் இப்போ மாறி இப்போ இருக்கிற டேரக்டர்ஸோட சிந்தனைகள் வேற மாதிரி இருக்கு. ஒரு கதைக்குள்ள என்ன தேவைப்படுதோ அதை தான் வைக்கிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் மெயின் திங் பட்ஜெட். நான் இப்போ 500 படங்கள் பண்ணியிருக்கேன்னா அதுல 300 படங்கள் பட்ஜெட் படம். ஏன் பட்ஜெட் படம் வந்து ராதிகா மாஸ்டர் நம்பி வராங்க அப்படின்னீங்கன்னா, அந்த பாட்டை வச்சு கண்டிப்பா பிசினஸ் டேபிள்ல அவங்களால உட்கார முடியும். நம்ம எடுக்கிற அந்த ஒரு பட்ஜெட் படத்துல ஒரு பாட்டுக்கு நான் அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன், அவ்வளோ ஒரு குவாலிட்டி கொடுத்துருவேன். ஸோ அதனால வந்து கண்டிப்பா அவங்க பிசினஸ் டேபிள்ல உட்கார முடியும். ஸோ அதனாலதான் வந்துட்டு நான் இவ்வளோ ஷார்ட் டைம்ல இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கேன் அப்படின்னா because of நான் வந்து ஒரு ப்ரொடியூசரோட இடத்துல இருந்து யோசிப்பேன், ஒரு டேரக்டரோட இடத்துல இருந்து யோசிப்பேன், ஒரு ஹீரோட இடத்துல இருந்து யோசிப்பேன். ஸோ எல்லாருக்கும் அந்த இடத்துல என்ன தேவையோ அதை நம்ம பூர்த்தி பண்ணோம் அப்படின்னாலே நம்ம கண்டிப்பா பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆயிடலாம். ஸோ ஒரு choreographer is equal to 24 craft. Yeah.
மேடம், இப்போ டைரக்டர் சசிகுமார் சார் படத்தில், அதாவது கிடாரி படத்தில் ஒரு சாங் பண்ணியிருப்பீங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும், மூமெண்ட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
கிடாரி படத்துக்கு முன்னாடி சசிகுமார் சாருக்கு வந்து நான் தாரை தப்பட்டை கொரியோ பண்ணேன். தாரை தப்பட்டையில வந்துட்டு ஒரு அற்புதமான மனிதர் சசிகுமார் சார். ஸோ அவர் கூட நான் வந்துட்டு பழகுற வாய்ப்பும் அவருக்கு வந்து டான்ஸ் சொல்லி கொடுக்குற வாய்ப்பும் கிடைச்சதுக்கு வந்து நான் ஒரு ரொம்ப பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா லைக் ரொம்ப ஒரு டவுன் டு the earth. அவர் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஹீரோ, அவ்வளோ பெரிய டேரக்டர், நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போறோம் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய பதட்டம்லாம் இருந்துச்சு அவர் ரிஹர்சல் ஸ்டார்ட் பண்ணும்போது. பட் அவர் வந்து எந்த இடத்துல ஒரு டைரக்டரா பிஹேவ் பண்ணல, எந்த இடத்துல ஒரு ஹீரோவா பிஹேவ் பண்ணல, எந்த இடத்துல ஒரு ப்ரொடியூசரா பிஹேவ் பண்ணல. இங்க நான் உங்களோட ஸ்டூடெண்ட், நீங்க என் குரு, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை எனக்கு கேட்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் பைல தான் அவர் வந்துட்டு கத்துக்க வந்தார். ஸோ அந்த ஒரு நிலையை வந்துட்டு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே வாழ்க்கையில பெரிய வெற்றி பெறலாம். ஸோ அவர்கிட்ட வந்து எந்த ஈகோவும் கிடையாது. ஸோ அதுக்கு தரத்தப்பட்டை சாங் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கிடாரி வாய்ப்பு கிடைச்சது. கிடாரியில பாத்தீங்கன்னா அந்த சாங்கே வந்து ஒரு என்டையர்லி ஒரு டிஃப்ரெண்ட் சாங். வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும் அப்படியில, அது வந்து ஒரு சாதாரண ஒரு திருவிழா சாங்கும் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு அம்மன் சாங்கும் கிடையாது. It's entirely ஒரு என்டையர்லி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாங்கு. ஸோ அது எப்படி அதுக்கு நடுவில் ஒரு ரொமான்ஸ் சீனு, ஸோ அது எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டா இருந்தது. பட் அது எனக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சாங்கை ஹேண்டில் பண்றது வந்துட்டு ரொம்ப அழகு, ரொம்ப அழகா இருந்தது அந்த சாங்கு. ஆக்சுவலி அந்த ரொமான்ஸ் போர்ஷன்லாம் வந்து சசி சார் வந்துட்டு ஆக்சுவலி சசி சார் அந்த ரொமான்டிக் போர்ஷன்லாம் ரொம்ப பண்ண மாட்டாரு. ஏன்னா அப்படிப்பட்ட ஹீரோவா நம்ம வந்து சசிகுமார் சார் வந்துட்டு பார்க்கல. ஸோ அந்த மல்லிப்பூ வச்சு அந்த அவங்க வந்து ஹீரோயினி கூப்பிடுற போர்ஷன்லாம் வந்துட்டு மாஸ்டர் நல்லா யோசிங்க மாஸ்டர், என்ன மக்கள் அப்படி பார்க்கல, என்ன மக்கள் அப்படி பார்க்கலன்னு ரொம்ப சொல்லிட்டே இருந்தோம். இல்லை சார் தப்பா இருக்காது கண்டிப்பான்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப அழகா அந்த இடம் அமைஞ்சது. So it's really very nice person.
555 director சொல்லாமலே சசி சார் அவரோட படத்தில் ஒரு சாங் பண்ணியிருப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
சசி சார் 555ல ஒர்க் பண்ணது வந்து என்னன்னா, அது வந்து என்டையர்லி வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஆங்கிள்லயே அந்த சாங் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சசி சார் ஃபர்ஸ்டே ப்ளே பண்ணியிருந்தாரு. அது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சாரோட ஐடியா தான். சசி சார் வந்துட்டு எனக்கு இப்படிதான் மாஸ்டர் வேணும், இந்த சாங் ஃபுல்லாவே ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், not dancers not heroine, நம்ம கேமரா சுத்திட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல ஒரு அது ஒரு பயங்கர டான்சிங் சாங். ஸோ அதுக்காக நான் வந்துட்டு அந்த கேப்லாம் வச்சு ஒரு டிஃப்ரெண்டான மூமெண்ட்லாம் கம்போஸ் பண்ணியிருக்கோம். So it's came out very well. Sasi ரொம்ப ஹாப்பியான அந்த சாங் பார்த்துட்டு.
மாஸ்டர், இப்போ விஜய் சார், அஜித் சார் ரெண்டு பேர் படங்கள்லையும் நீங்கள் அவங்களோட படங்கள் தனியாக நீங்கள் பண்ணலனாலும் அசிஸ்டன்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அது அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
சார் நிறைய சிஸ்டராக பண்ணியிருக்கேன் சார். ஏன்னா நான் வந்துட்டு அப்போ ராஜு மாஸ்டர் கிட்டலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது மாஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய படங்கள் வந்துட்டு விஜய் சாருக்கு அஜித் சாருக்கும் அசிஸ்டண்டாக பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி சொல்ல, ரெண்டு பேரும் இரண்டு கண்கள். அதனால வந்துட்டு எனக்கு வந்துட்டு விஜய் சார் வந்து ரொம்ப ரிசர்வாக இருப்பார். ரொம்ப வந்துட்டு ஒரு மூமெண்ட்டே கூட ரொம்ப வந்துட்டு சாதாரணமாக நின்று பார்ப்பாரு. சரி சார் பார்த்துட்டு தானே இருக்காரு, எப்படியும் ஒரு 10 டேக் போவோம், நம்ம வந்துட்டு ரிலாக்ஸாக ஆடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பார்த்துட்டே இருப்பாரு. வந்து பார்த்தா ஒரே டேக்ல ஓகே பண்ணிடுவாரு. என்னடா இவர் ப்ராக்டிஸே பண்ணுவார். ஆக்சுவலி டான்சர்ஸ் தான் ரொம்ப டான்ஸ்ல கான்ஃபிடென்ட்டா இருப்போம். ஸோ எங்களை விட ரொம்ப கான்ஃபிடென்டா இருக்கிறது விஜய் சார் தான். ஸோ வந்துட்டு பார்த்தாலே ஆடுறது வந்துட்டு நான் வந்துட்டு ரொம்ப ஃபியூ ஆக்டர்ஸ் தான் பார்த்துருக்கேன். பானுப்ரியா மேடம் வந்து நெவர் டேக் ரிஹர்சல்ஸ். ரிஹர்சல் வந்து ஆட மாட்டாங்க. அசிஸ்டண்ட்டை ஒரு 2-3 வாட்டி ஆட வச்சு பார்ப்பாங்க. பார்த்துட்டு இப்படியே தான் அவங்க எக்ஸ்பிரஷன் இருக்கும். ஓகேடா பண்ணிடலாம், என்ன மேம் நீங்க ஒரு வாட்டி வந்து பார்த்துறீங்களா மேம் அப்படின்னு சொல்லி கேட்போம். இல்லடா டேக் போயிடலாமா அப்படின்வாங்க. சரி ஓகே அவங்க ஏதோ டேக் அப்படின்னு சொல்றாங்க. எப்படியோ 2-3 டேக் போகணும்னு பார்த்தா ஒரே டேக்ல ஓகே பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமேசிங் டான்சர் பானுப்ரியா மேடம். அதே மாதிரி விஜய் சார் பெருசான ரிஹர்சல் இருக்கவே மாட்டாரு. வந்தா பாப்பாரு அசிஸ்டன்ட் ஆட வச்சு. லைக் விஜய் சார் கிட்ட என்ன ஒரு பெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஆடுறது மட்டும் பார்க்க மாட்டாரு. அந்த குரூப்ல 100 பேர் இருந்தாலும் சரி அதுல யார் அழகா ஆடுறான்னு ஒரு வாட்டி பார்ப்பாரு. அதுல ஒரு பாடி லாங்குவேஜ் அவர் பிடிப்பாரு. ஸோ அந்த அழகா ஆடுறவங்கள பெஸ்டா ஆடுறவங்கள அந்த பர்சனை வந்துட்டு அப்படியே யூட்டிலைஸ் பண்ணி அந்த பாடி லாங்குவேஜ் ப்ரெசென்ட் பண்ணுவாரு. ஸோ அது மாதிரி ரொம்ப ஒரு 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 சூப்பர் டான்சர் வந்துட்டு விஜய் சார். ஸோ அதனால வந்துட்டு சார் சாங்னாலே வந்துட்டு எங்களுக்குலாம் ஜாலியாக இருக்கும் அப்பெல்லாம். ஏன்னா நிறைய ஆட வேண்டாம் அப்படின்ட்டு நிறைய ஒன்றும் போகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அஜித் சார் பத்தி சொல்லணும் அப்படின்னா அஜித் சார் சாங்னா எங்களுக்கெல்லாம் திருவிழா தான், பயங்கர கொண்டாட்டமா இருக்கும். ஏன்னா அந்த அந்த சாங்கோட டேஸே வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கும். ஏன்னா டான்சர்ஸை வந்து அவ்வளோ டேக் கேர் பண்ணிப்பாரு. டான்சர்ஸ்க்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுப்பாரு. ஒரு ஒரு நாளுமே எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு ஒரு 1 lakh கொடுத்து இது எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எத்தனை டான்சர்ஸ் வராங்களுமே அத்தனை பேருக்குமே எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுப்பாரு. பர்சனல் கேர் எடுத்துப்பாரு. நீங்க அங்க 100 பேர் இருந்தாலும் 100 பேரோட பேர் எங்க அஜித் சாருக்கு தெரியும். அது வந்து மறக்காம கூப்பிடுவார் வேற. நான் வந்து ஒரு 10வது ஆளா நின்றுட்டு இருந்தா கூட, ராதிகா எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாளாச்சுப்பா உங்களை பார்த்து, நம்ம அந்த வாலி படத்துல அந்த சாட்டை இப்படி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா ஒரு உள்ளுணர்வோட உள் அன்போட பேசுவார் அஜித் சார். அதனால எங்களுக்கு அஜித் சார் சாங்னாலே பயங்கர ஒரு திருவிழாவா இருக்கும். ஸோ கம்பல்சரி எங்களுக்கு பிரியாணி செஞ்சு போட்டுருவாரு. ஸோ ரொம்ப ஹார்ட்லி ஒர்க் பண்றது அப்படின்னா அஜித் சார் கிட்ட தான்.
மாஸ்டர், இப்போ விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்காங்க, அதை பற்றி உங்களோட அபிப்பிராயமாக கொஞ்சம் சொல்லுங்க மாஸ்டர்.
சரி சார், இப்பெல்லாம் எனக்கு ஒரு ஸோ விஜய் சார் அரசியலுக்கு வந்ததுல எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னா, நான் கோரியோகிராஃபர் விஜய் சார் கூட படமே பண்ணல, எப்படியாச்சும் பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்குள்ள சார் வந்து அரசியலுக்கு வந்து நான் வந்து இனிமே நடிக்க மாட்டேன்னு வேற சொல்லிட்டாரா, அதனால கொஞ்சம் மன வருத்தம். மற்றபடி அவர் அரசியலுக்கு வரதை நாங்க ரொம்ப வரவேற்கிறோம். எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு காம்படிஷன் இருந்தா தானே நல்லா இருக்கும். கேள்வி கேட்கறதுக்கு எதிரில் ஒருத்தர் இருந்தா தானே அங்க வந்து பதில் சொல்றவங்களும் ஒரு நியாயமான பதில் கிடைக்கும். So whatever it is, அவர் அரசியலுக்கு வரதை நாங்க வரவேற்கிறோம்.
இவ்வளோ நாள் எங்களுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி எங்களுக்காக டைம் ஒதுக்குனதுக்காக ரொம்ப நன்றி மேடம்.
சார், 24 கிராஃப்ட்டுக்கும் இணைத்த எங்க சந்திரன் சாருக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி.